கருடபஞ்சமி வெள்ளிக்கிழமை ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆடி அமாவாசை கழித்து வரும் பஞ்சமி கருட பஞ்சமி. பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்கும் கருடனுக்கு உகந்த விரதம் ஒன்று உண்டு. கருட பஞ்சமி என்ற இந்த விரதம் குழந்தைகளுக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் கடைபிடிக்கப்படுகிறது. நாகர்களும் கருடனும் ஒரு தந்தை பிள்ளைகள் சகோதரர்கள் என்பதால் நாக சதுர்த்தி மற்றும் நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமி ஆகிய இரு நாட்களும் சகோதரர்களுக்கான பண்டிகைகளாக கொண்டாடப்படுகிறது. பிரம்மதேவரின் மகனான கஷ்யபரின் நான்கு மனைவிகளும் கத்ரு, வினதை என்ற இரு சகோதரிகளும் இருந்தார்கள். கத்ரு என்பவள் நாகர்களுக்கு தாயாகவும் வினதை அருணைக்கும் கருடனுக்கும் தாயாகவும் விளங்கினார்கள். ஒருமுறை கத்ருவுக்கும் வினதைக்கும் விவாதம் வளர்ந்து போட்டியில் வந்து நின்றது. அந்த போட்டியில் ஜெயிப்பவர்களுக்கு தோற்றவர் அடிமையாக வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை வகுத்து கொண்டனர். போட்டியின் முடிவில் வினதை தோல்வியுற்று அடிமையானதால் அவள் பெற்ற அருணனும் கருடனும் அடிமைகளானார்கள். கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனம் போல் ஆனான். இதனால் கருடன் மனம் வருந்தி தனது தாயை எப்படியாவது அடிமை வாழ்க்கையிலிருந்து மீட்க வேண்டும் என்று சபதம் கொண்டான். அப்போது கத்ரு கருடனிடம் தேவேந்திரனிடமிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து தந்தால் அடிமைத்தனத்திலிருந்து மூவருக்கும் நிரந்தரமான விடுதலை தருவதாகச் சொன்னாள். கருடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வழி பிறந்ததே என்று மகிழ்ச்சியடைந்து தன் தாயை வணங்கி தேவலோகம் சென்றான். தேவலோகத்தில் காவல் புரிந்து கொண்டிருந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. இறுதியில் கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவனிடமிருந்து அமிர்த கலசத்தை பெற்று வந்து கத்ருவிடம் கொடுத்தான். மூவருக்கும் ஏற்பட்டிருந்த அடிமை வாழ்க்கை நீங்கி ஆனந்தமாக வாழ வழி செய்தான். அந்த கருடன் பிறந்த தினம் கருட பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்கும் கருடனுக்கு உகந்த விரதம் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி என்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் கனிந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். கருடனைப் போல பலசாலியும் புத்திமானாகவும் வீரனாகவும் மைந்தர்கள் அமைய அன்னையர்கள் கருட பஞ்சமி என்று விரதம் இருக்கின்றனர். அன்று ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்கின்றனர்.
இது என்ன கருட பஞ்சமி என்று ஆதிசேஷனுக்கு பூஜையா என்று வியக்கின்றீர்களா? வினதையின் மைந்தன் கருடனின் மாற்றான் தாய் கத்ருவின் மைந்தர்கள் தானே நாகங்கள். அவர்கள் செய்த சூழ்ச்சியினால் தானே வினதை அடிமையாக நேர்ந்தது. அன்னையின் அடிமை தலையை களைய கருடன் தேவலோகம் சென்று அமிர்தம் கொண்டு வர நேர்ந்தது. அப்போதுதான் பெருமாளுடன் கருடன் போரிடும் வாய்ப்பும் வந்தது. பின் பெரிய திருவடியாக எப்போதும் பெருமாளை தாங்கும் பாக்கியமும் கிட்டியது. எனவே கருட பஞ்சமி என்று ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்து பூஜை செய்யப்படுவதாக ஐதீகம். மேலும் கருடனின் உடலில் எட்டு ஆபரணமாக விளங்குபவையும் அஷ்டநாகங்களே. அன்றைய தினம் நோன்பிருந்து கௌரி அம்மனை நாக வடிவில் ஆராதிக்க வேண்டும். அன்று வடை, பாயசம், முக்கியமான எண்ணெய் கொழுக்கட்டையோ அல்லது பால் கொழுக்கட்டையோ செய்து நாகருக்கு பூஜை செய்து தேங்காய் உடைத்து வைத்து பழம், வெற்றிலை பாக்குடன் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த பூஜை முடிந்ததும் சரடு கட்டிக்கொள்ள வேண்டும். சரடுகளில் பத்து முடி போட்டு பூஜை செய்யும் இடத்தில் அம்மனுக்கு வலது பக்கம் வைக்க வேண்டும். பூஜை செய்யும் போது அம்மனுக்கு ஒரு சரடு மட்டும் சாற்ற வேண்டும். பூஜை முடிந்த பிறகு அனைவரும் வலது கையில் சரடு கட்டி கொள்ளலாம். அருகில் பாம்பு புற்று இருந்தால் சிறிது பால், பழம், கொழுக்கட்டை எடுத்துக்கொண்டு போய் புற்றில் பால் விட்டு பழம் கொழுக்கட்டை வைத்துவிட்டு வரலாம். அருகில் புற்று ஏதும் இல்லாவிடில் வீட்டில் பூஜையில் வைத்திருக்கும் நாகத்தின் மேலேயே சிறிது பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த நோன்பு கூட பிறந்த சகோதரர்களின் நலத்தையும் பலத்தையும் கோரும் நோன்பு. ஆதலால் அவர்களை வீட்டிற்கு அழைத்து சாப்பாடு போட்டு பணமோ அல்லது துணிகளோ வைத்து தாம்பூலம் கொடுத்து பெரியவர்களாக இருந்தால் நமஸ்கரித்து ஆசி பெற வேண்டும். சிறியவர்களாக இருந்தால் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். கஷ்யப முனிவரின் மனைவிகளுக்குள் அப்படி என்னதான் போட்டி நடந்தது? கஷ்யப முனிவருக்கு வினதை, கத்ரு என்ற இரண்டு மனைவியர்கள். இவர்களில் வினதை கருடனையும் கத்ரு பாம்புகளையும் பெற்றெடுத்தனர். கத்ருவுக்கு வினதையை பிடிக்காது. அதனால் அவளை தனக்கு அடிமையாக்க நினைத்து தந்திரமாக போட்டிக்கு அழைப்பு விடுத்தாள். அக்கா, நமக்குள் ஒரு போட்டி. பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட உச்சைஸ்வரஸ் என்ற குதிரை என்ன நிறம் தெரியுமா என்றார்.
இதில் என்ன சந்தேகம், அது வெள்ளை நிறம் என்றாள் வினதை. இல்லை இல்லை, அதன் வால் மட்டும் கருப்பு என்று கத்ரு கூற வினதை அதை மறுத்தாள். சரி, நாம் ஒரு பந்தயம் கட்டுவோம். யார் சொல்வது தவறோ அவர் மற்றவருக்கு அடிமையாக வேண்டும் என்றாள் கத்ரு. வினதையும் இதற்கு ஒப்புக்கொண்டாள். கத்ரு ரகசியமாக தன் பாம்பு குழந்தைகளில் கருப்பானவற்றை அழைத்து, நீங்கள் போய் குதிரையின் வாலில் சுற்றி கொள்ளுங்கள் என உத்தரவு போட்டாள். பாம்புகளும் அவ்வாறே குதிரையின் வாலில் சுற்றி கொண்டன. வினதை கத்ருவுக்கு அடிமையானாள். இதை அறியாத கருடன் வினதையிடம், அம்மா, நீ ஏன் சின்னம்மாவுக்கு எடுபிடி வேலை செய்கிறாய்? அவள் எங்கு சென்றாலும் அவள் பல்லக்கை சுமந்து செல்கிறாயே என்று வேதனையுடன் கேட்டான். நடந்த விஷயத்தை சொன்னாள் வினதை. உடனே கருடன் சின்னம்மா கத்ருவிடம் சென்று, என் தாயை விடுதலை செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். கத்ருவோ கடுமையான நிபந்தனை ஒன்றை விதித்தாள். கருடா, நீ தேவலோகம் சென்று இந்திரனிடம் உள்ள அமுத கலசத்தை பெற்று வந்து என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உன் அன்னையை விடுவிப்பேன் என்றார். கருடன் தேவலோகம் சென்று இந்திரனிடம் போரிட்டான். இந்திரனின் பலம் வாய்ந்த வஜ்ராயுதத்தை செயல்பட விடாமல் செய்து அவனை தோற்கடித்தான். இருப்பினும் இந்திரா, இந்த வஜ்ராயுதம் முனிவரின் எலும்பாலானது என்பதை நான் அறிவேன். அதற்கு மதிப்பளித்து அதை உன்னிடமே திருப்பித் தருகிறேன். அதற்கு பிரதியுபகாரமாக எனக்கு அமுதம் கொடு. என் தாயை விடுவிக்கவே இதை கேட்கிறேன் என்றது. மகிழ்ந்த இந்திரன் அமுதத்தை கொடுத்தார். அதை கத்ருவிடம் படைத்தது கருடன். அப்போது குதிரையின் வாலில் சுற்றியிருந்த கருப்பு பாம்புகள் அமுதத்தை குடிக்கும் ஆசையில் கீழே இறங்கின. வால் கருப்பாக மாறியதன் ரகசியம் வெளிப்பட்டு விட்டதால் அதிர்ந்தார் கத்ரு. இருந்தாலும் வினதை அவளை மன்னித்தாள். எதிரிக்கும் அன்பு செய்த வினதைக்கும் கருடனுக்கும் திருமால் காட்சி தந்து தாயை காத்த தனையனை தன் வாகனமாக ஏற்றார். கருடன் பிறந்த நாளை ஆடி மாதம் பஞ்சமி ஒரு சாரார் கருட பஞ்சமியாகவும், ஆடி சுவாதி நட்சத்திரத்தை ஒரு சாரார் பட்சிராஜர் திருநட்சத்திரமாகவும், அதாவது கருட ஜெயந்தியாகவும் கொண்டாடுவர். பன்னெடும் காலமாகவே கருட உபாசனை பாரத பூமி எங்கும் சிறந்து விளங்கி வந்திருப்பதை பண்டைய நூல்களும் சரித்திர சான்றுகளும் மெய்ப்பிக்கின்றன. கருட பகவானின் பெருமைகளாகவும் அடியார்களுக்கு இறங்கும் அருள் உள்ளத்தையும் கருட புராணம் விரிவாக கூறுகிறது.
கருட உபாசனை புரிவதில் பல சிறப்புகள் உண்டு. விஷ்ணு அம்சமான கருடனை வழிபடுவதன் மூலம் திருமாலின் அருள் கிடைக்கிறது. கருடன் திருமாலின் மெய்த்தொண்டர் என்று கூறப்படுபவர். விஷ்ணு பக்தர்கள் கருட உபாசனையின் மூலம் தாம் திருமாலின் தொண்டருக்கு தொண்டர் என்பதை நிரூபிக்கின்றனர். வைணவ கோயில் பலவற்றில் கருடனுக்கு தனி சன்னதிகள் உள்ளன. பூரி ஸ்ரீ ஜெகநாதர் ஆலயத்தில் தூண் ஒன்றில் உள்ள கருடமூர்த்தம் பிரசித்தி பெற்றது. அக்கருடமூர்த்தியை வழிபட்டு விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் நோய் நீங்கி நலம் பெறுகின்றனர். தென்னகத்திலும் பல தலங்கள் கருடனின் பெருமைக்கு சான்றாக விளங்குகின்றன. தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள திருவகீந்திரபுரம் கருட கஷேத்திரம் எனப்படுகிறது. இங்குதான் பகவானின் தாகம் தீர்த்த கருட நதி என்ற பெயர் கொண்ட கெடில நதியை உண்டாக்கினார் என்று கூறப்படுகிறது. கருட உபாசனையின் மூலம் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் கவித்துவம் பெற்றதாகவும் கூறுவர். கருட பகவானுக்கு இரண்டு கரங்கள், இரண்டு கால்களும் உண்டு. அருள் ததும்பும் திருமுகம், கவலை குறியே இல்லாதவர். தனது இரண்டு இறக்கைகளை விரித்து மண்டலமிட்டு வானத்தில் பறப்பவர். சிறகுகளை விட உடல் பருத்திருக்கும். குண்டலங்களை காதுகளில் அணிந்தவர். வளைந்த புருவங்கள், உருண்டை கன்னங்கள், நீண்ட மூக்கு, வெளுப்பான முகம் உடையவர். கருடனின் நித்திய வாசஸ்தலம் திருப்பாற்கடலாகும். அவருக்குரிய மண்டலத்திலும் ஞானிகளின் உள்ளங்களிலும் இருப்பவர். பாமர மக்களை காப்பதில் திருமால் போன்றவர். நாள்தோறும் கருட தரிசனம் ஒவ்வொரு வகையில் பலன் தருமானாலும் வியாழன் மாலையிலும் சனி காலையிலும் கருட தரிசனம் மிகவும் சிறப்பானது என்று வசந்தராஜ சகுன விஸ்தரம் என்ற நூலில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. கருட தரிசனத்தை விட கருடத்வனி மிகவும் மங்களகரம். காருடம் தர்சனம் புண்ணியம் ததோபித்வனி ருஸ்யதே என்பது பெரியோர் வாக்கு. பதினாறு வகையான மங்கள வாத்தியங்களின் பலன் கருடத்வனியில் உள்ளது. சில்பாமிர்தம் என்ற நூலில் கோவில்களில் நடக்கும் கும்பாபிஷேக சமயத்தில் விமான கலசாபிஷேகத்தின் போது இரட்டை கருடன் மேலே வட்டமிடுவது நல்லது எனவும், கருட தரிசனமும் கருடத்வனியுமே கங்காபிஷேகத்திற்கு முகூர்த்தமாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கருடத்வனி கேட்கும் போது மங்களானி பவந்து என்று சொல்வதும், கருட தரிசனத்தின் போது குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்துவ லலாயச விஷ்ணுவாக நமஸ்துப்யம் பக்ஷிராஜயதே நம என்று ஸ்லோகத்தை சொல்வதும் வழக்கம். ஆயிரக்கணக்கான மந்திரங்களில் கருட மந்திரமான கருட பஞ்சாட்சரிக்கு தனி சிறப்பு உண்டு. இது இம்மை மறுமை பலன்களை விரைவில் தரவல்லது. கருட காயத்ரி.
தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். கருடாழ்வாரை வணங்குங்கள். இவரை வணங்கினால் சகலவிதமான நன்மைகளும் பெருகும். கண் பார்வை குறைபாடுகள் அகலும். பகையும் பிணியும் நீங்கும். செல்வ வளம் கொழிக்கும். பெருமாளை கருட வாகனத்தில் சேவித்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. ஆகாயத்தில் கருடனை பார்ப்பதும் அவருடைய குரலை கேட்பதும் நல்ல சகுனம். பிறரை வசியம் செய்வது, மயங்க வைப்பது, பகைவர்களை அடக்குவது, அந்தரத்தில் உலவுதல், நெருப்பிடையே பயமில்லாமல் புகுந்து செல்வது, இந்திரஜாலம் காட்டுவது, படிப்பில் நல்ல தேர்ச்சி, நினைவாற்றல், தேர்வில் வெற்றி ஆகியவற்றை கருடாழ்வாரை மனம் கனிந்து வழிபடுவதன் மூலமாக பெற முடியும் என்று பத்ம புராணம் கூறுகிறது. எம்பெருமான் பள்ளி கொள்ளும் ஆதிசேஷனையும் அவரை தாங்கிச் செல்லும் வாகனமாகிய கருடாழ்வாரையும் சிந்தித்து நல்ல வாழ்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.